கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி, மாலை மூன்று மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சஷ்டி. திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, பின் புனர்பூச நட்சத்திரம். தியாகியம் பூஜ்ஜியம் நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ஸ்ரீமன் சங்கர ஜெயந்தி, லாவண்ய கௌரி விரதம், திருவள்ளூர் வீரராகவர் விழா தொடக்கம், சிம்ம வாகனத்தில் பவனி, சீர்காழி ஸ்ரீ சிவபெருமான் திருமுலைப்பால் காட்சி. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அனுச நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேஷ லக்னம். இருப்பு ஒரு நாளிகை நாற்பத்தி ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உதவி, ரிஷபம் தாமதம், மிதுனம் பணிவு, கடகம் சுபம், சிம்மம் அசதி, கன்னி பாசம், துலாம் பிரீதி, விருட்சகம் தனம், தனுசு பக்தி, மகரம் சுகம், கும்பம் நலம், மீனம் நலம்.